அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற மக்களவை தேர்தலில் போட்டியிட என்னிடம் போதிய பணம் இல்லாததால் நான் போட்டியிடவில்லை என்ற ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது இந்த நாடே சிரிக்கும். அவங்கக்கிட்ட பணம் இல்லைன்னா நரேந்திர modi கிட்ட இல்லாத பணம் யாருக்கிட்ட இருக்குது? ஒரு finance minister, இந்தியாவுக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கிறவங்கக்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறது யாரும் சாதாரண ஜனம் கூட நம்ப மாட்டாங்க. நான் பூண்டு சாப்பிட மாட்டேன், வெங்காயம் சாப்பிட மாட்டேன் அப்படின்றாங்க. வெங்காயம் போடாமல் பூண்டு போடாமல் எந்த குழம்புமே இன்றைக்கி செய்ய முடியாதுன்றது தெரியும். வெங்காயம் விலை ஏறுதுன்னா நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன்றது, பூண்டு விலை ஏறுதுன்னா நான் பூண்டு சாப்பிட மாட்டேன்றது, இப்போ பணம் இல்லைன்னு சொல்கிறது. யார் ஓட்டு போடுவாங்க? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு ஓட்டு போடுறதே பெரிய விஷயம். ஆ, எந்த காலத்துலையும் தாமரை மலரவும் போகிறதில்ல, நீ இங்கே நிற்க போகிறதும் கிடையாது, நீ ஜெயிக்க போகிறதும் கிடையாது.
இப்போ
தேர் தமிழ்நாட்டில் அவங்களோட பாட்சா பலிக்காது. ஐம்பத்தெட்டு annamalai இறக்கினாலும் ஐம்பத்தெட்டு nirmala sitharaman வந்தாலும் இங்கே நடக்க போகிறது ஒன்றும் கிடையாது.
எதனால எதுவுமே நடக்காதுன்றீங்க தமிழ்நாடு?
தெளிவாகிறாங்க தமிழ்நாட்டு மக்கள், அதுதான் காரணம்.
அவ்வளோ பெரிய பதவியில் இருந்துக்கிட்டு அவங்க போய்ட்டு காசு இல்லைன்னா நம்ம என்ன சொல்கிறது? அவங்களே அந்த நிலமைனா இப்போ நம்மளாம் எப்படி? அதெல்லாம் யோசிக்கணும் இல்லை. அதெல்லாம் ஊரை ஏமாத்துறதுக்கு இது பண்ணுறதுக்கு அப்படி சொல்கிறாங்க. ஆ தேர்தல் பயம்.
எதனால அவங்களுக்கு தேர்தல் பயம்?
த வட மாநிலத்தில் எப்படின்னு தெரியாது, தமிழ்நாட்டை பொறுத்தவரை bjpக்கு தேர்தல் பயம் இருக்குது. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு நிதி அமைச்சர் தமிழ்நாட்டில் நின்று தோந்துட்டா பெரிய அவமானம் இல்லையா? அது வெளியிலேயே நம்ம சொல்ல முடியாது, இப்படி தான் என்ன சொல்லி. அதனால தேர்தலுக்கு இப்போ காசு இல்லை, நிற்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு காரணத்தை காமிக்கிறாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் இது கிடையாது.
இப்போ பாஜகவில் பணம் நிறைய இருக்குது, இருந்தாலும் அவங்களால போட்டியிட முடியாது. போட்டியிட்டாலும் அங்கே வின் பண்ண முடியாது, கெலிக்க முடியாது.
எதனால?
எதனாலனா மக்களுடைய செல்வாக்கு இல்லை அவங்கக்கிட்ட. மக்களுடைய செல்வாக்கு இல்லை காரணத்தால் அவங்க வந்து மக்கள் யாரும் bjpக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் யாரும் போட மாட்டாங்க bjpக்கு. தேர்தல் பயன் தான். தேர்தல் பயன்னா மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. bjp bjp மக்கள் யாரும் தமிழ்நாட்டில் மக்கள் யாரும் போட மாட்டாங்க ஓகே ஓட்டு.
காசு இருக்குது மேடம், அவங்கள காசு வச்சு அது வெளியே காமிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. காசு இருக்குது, தேர்தல் பயம், காசு இருக்குது, காசு
எதனால அப்போ உங்களுக்கு தேர்தல் பயம்?
சரி தோத்துருவோம்ன்ற பயம் தான்.
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுல வந்து நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க,
அவங்கெல்லாம் வேறு ஜெயிக்க முடியாது, தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது மேடம்.
அவங்க தமிழ்நாட்டு.
ஆனால் அவங்க எல்லாம் தெரியலங்களா, ஜெயிக்க முடியாது. ஆனால் அவங்க வந்தாலும் ஜெயிக்க முடியாது. அவங்க காசு இருக்குது, காசு இல்லைன்னா அதெல்லாம் சும்மா நம்புற முடியாது.
எல்லாம் நெகட்டிவ் தான்.
அந்த மாதிரி பயம், வேறு ஒன்றும் இல்லை. எப்படியும் நம்ம தோக்க தான் போகிறோம், எதுக்கு நிற்கணும், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம பற்றி தான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லை. அவங்க ஹஸ்பண்டே சொல்கிறாரு எல்லாம் ஊழல், அவர் தான் சொல்கிறாரு எல்லாம் இந்த பாண்டு இது பண்ணது வாங்குனது எல்லாம் ஊழல் தான். அவங்க ஹஸ்பண்டே கொடுக்குறாரு விளக்கம். இதுக்கு மேலே என்ன? அவங்க அவங்க சுயநலம் அவ்வளோதான். சுயநலம் வரப்போ அவங்க தமிழ்நாடுன்னா ஆந்திரான்னா கேரளான்னா அவங்க சுயநலத்தை தான் அவங்க பார்ப்பாங்க, அவ்வளோதான். தேர்தல் பயம், எப்படியும் நம்ம தோக்க தான் போகிறோம், கன்ஃபார்ம் ஆகி போச்சு அவங்களுக்கு. அதனால தான் இவ்வளோ ஆக்ஷன் எடுத்துன்னுக்குறாங்க ஒவ்வொருத்தர் மேலேயும். அது நீங்கள் எடுக் எடுக்கிறத பற்றி நம்ம தப்பு சொல்லலாம். இது இதுக்கு முன்னாடி எடுத்துருந்துருக்கலாம். அப்போல்லாம் விட்டுட்டு கரெக்டாக எலெக்ஷன் டைமில் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன, பயம் வந்துச்சு. சரி, இவங்களெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டா அவங்க பிரச்சாரத்துக்கு வரமாட்டாங்க, மக்களை கவர் பண்ண மாட்டாங்க, நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான், வேறு ஒன்று.
அதெல்லாம் பொய்மா. பணம் எதுக்குமா எலெக்ஷனு? நான் நல்லா செஞ்சால் மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. அவங்க வந்து நின்று ஜெயிக்கலாமே. ஜெயிக்க முடியாதுன்ற பயத்தினால இப்படி பண்ண சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஜெயிக்க முடியாது.
இல்ல, தமிழ்நாட்டுல இருந்து தானே அவங்க போயிருக்காங்க அப்படின்னும் போது
தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காங்கம்மா. அது ராஜ்யசபா உறுப்பினர் ஆகி மந்திரி ஆகிட்டாங்க. டைரெக்டாக நிற்கணுன்னா இங்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டில் bjp ஓட்டு போட மாட்டாங்க.
இல்ல, பத்தாண்டு காலமா இப்போ நிதி அமைச்சரா இருக்காங்க.
பத்தாண்டு காலமாக வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் ஒதுக்கலையே. கரெக்டான நிதி கொடுக்கல. வெள்ளத்தில் பாதிச்ச நிதி கொடுக்கல, வெள்ள நிவாரணம் கொடுக்கல, எதுவுமே செய்யலையே. எப்படி ஜனங்க ஓட்டு போடுவாங்க? மத்திய அரசுலேருந்து எந்த நிதியும் வரலையே.
அப்போ இப்ப தேர்தல்ல நிக்கிறது வந்து காசு இல்லாததுனாலயா இல்ல தேர்தல் பயமா?
தேர்தல் பயம்தான். காசு இல்லை. காசு எது? காசு கொடுத்தா ஜனங்க ஓட்டு போடாது. நம்ம நல்லது செஞ்சோம்னா ஜனங்க ஓட்டு போடுவாங்க.
இல்ல,
ஓட்டு பிரிஞ்சிரும் அந்த ஒரு பயத்தால் இருக்கலாம். இன்னொரு பயம், சப்போஸ் நம்ம ஜெயிக்கலைன்னா பத்து வருஷம் ஆண்டவங்க ஃபினான்ஷியல் மினிஸ்டராக இருந்தாங்க, ஸோவே வழி இல்லாமல் கௌரவம் போயிடும், அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்ற ஒரு பிளானிங்கில் கூட இருப்பாங்க. காசு இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, எப்படி ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்து ஏங்க அது ஒரு சிம்பிளான ஒரு வார்த்தை, இதை தேன் எடுத்தவன் ஒரே நக்காமல் இருக்க மாட்டாங்க. ஸோ இருக்கு அவங்க கிட்ட காசு, நிற்கிற அவங்க அவங்க ஜேபி நட்டா அவங்க முதன்மை குழு சொல்லியிருக்கோம், நீங்கள் நிற்காதீங்க, உங்கள் மேலே அகேன்ஸ்டாக நிறையா ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது, அதனால ஒரு பேச்சுவார்த்தையால் தான் அவங்க தலைமை சொன்னதுனால தான் அவங்க நிற்கல, அவங்க கிட்ட காசு காசு இல்லைன்றதுனால இல்லை.
அப்போ மேல் மேலிடத்து உத்தரவின் ப-
தேர்தலை போட்டியிடுறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம்.
எதனால உங்களுக்கு விருப்பம் இல்ல
அது அவங்களோட டிசிஷன். அப்படிலாம் நம்ம எப்படி கேட்க முடியும்? வேற ஏதாவது ரீசன் சொல்லியிருந்தா நீங்கள் விட்டுருக்க மாட்டீங்க இல்லையா? அதனால ஒருவேளை அப்படி சொல்லியிருக்கலாம்.
இப்படி சொல்லியிருக்காங்க.
போதிய பணம் இல்லாமல் இல்லை, போதிய பயம் பயம் மனசுக்குள்ளே வந்ததால் தேர்தலில் தோற்று போயிடுவோம். அந்த அம்மாவுக்கு இங்கே என்ன இருக்குது? எங்கே நின்று ஜெயிக்க போகுது? அது அது மேல்சபை எம்பி தான், அதில் தான் அவ தான் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி போதிய பணம் இல்லைன்னு சொல்ல சும்மா தப்பு. மகளுக்கு எத்தனை கோடி ரூபா செலவழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுச்சு. ஏன்னா கேட்குறவனை கேன, ஏன்னா இங்கே உள்ளவங்கெல்லாம் ஏன்னா பயம், தோற்று போயிடுவோங்கிற பயத்தினால, அசிங்கப்பட்டுருவோன்னு பயத்தினால வந்து அந்த அம்மா பண்ணுது. தமிழிசை மாதிரி டேபிள் மேலே வச்சு ஓ இட்லி சாப்பிடு, ரோட்டில் உட்காந்து இட்லி சாப்பிடுது அந்த அம்மா. அந்த அம்மா மாதிரி ஒரு ஸ்டாண்டிங் காட்டிலாம் கூட ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி அந்த பொம்பளைக்கு தெரியும், மத்திய மந்திரியாக இருக்கிற நம்ம கேவலமாக தோற்று போயிடுவோம். அதனால நான் எத்தனை கோடியோ செலவு பண்ணிச்சு மகள் கல்யாணத்துக்கு, செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி ஆடம்பரமாக பண்ணிச்சு. அதில் ஏன் பணம் இல்லை?
போது எனக்கு இவ்வளவுதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
சமா சம்பளம் கிம்பளம்லாம் கு- குப்பையில் போட சொல்லுமா, அதெல்லாம் சும்மா பொய். அந்த அம்மா அப்போ அவ்வளோ பணம் வச்சா அப்ப அதை கல்யாணம் பண்ணி குடிச்சு மகளுக்கு ஆடம்பரமான கல்யாணம் பண்ணிச்சா பண்ணல, ஊருக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ அப்பா சம்பளத்தை வச்சு எப்படி அவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ண முடியும்? பயம்மா, விருப்பம் இல்லை, பயம்.
இல்லையா?
ஒரு மனிதனுக்கு பயம் வந்துட்டாலே தோல்வி அசிங்கப்பட்டுருவோன்னு கௌரவமாக ஒதுங்கிச்சு அது. annamalai தமிழிசை மாதிரி அசிங்கப்பட விரும்பலாது.
வெளிப்படையாக தெரியுதாம்மா. இப்போ ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு அடிக்கல் நாட்டி பத்து வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வரைக்கும் ஒரு செங்கல்லோடு நிற்குது. கேட்டால் இப்போ தமிழ்நாட்டு கவர்மெண்ட் மேலே ஒரு பழியை எடுத்து போடுறாங்க. எங்களுக்கு வந்து நிலம் வந்து லேட்டாக கொடுத்தாங்க. சரி, லேட்டாக கொடுத்தாவே ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சே கொடுத்தாங்கன்னா கூட வச்சுக்கிடுவோமே. அப்போ நீ நீ இந்நேரம் வேலையை ஸ்டார்ட் பண்ணி கடைக்காலாவது போட்டிருக்கணும். இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். அப்படி இருக்கும்போது நீ இங்கே நின்னா உன் உனக்கு உன்னுடைய வெட்ட வெளிச்சம் கிளியராக தெரிய வந்துடும் ஜனங்களுக்கு. நீ என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிற, நீ ஒரு நிதியமைச்சர்ன்றதை தாண்டி இங்கே நீ என்னவா இருக்கிற, உன்னுடைய வாக்கு சதவீதம் இங்கே என்ன இருக்குதுன்றது தெளிவாக தெரியும். அதனால் அந்த பயத்தில் ஒதுங்கிக்கிறது இருக்கலாம். தமிழ்நாட்டு பெண்மணின்றதை நாங்கள் மறுக்கலை. நீ உன்னால் தமிழ்நாட்டுக்கு என்ன நடந்தது? நீ நிதியமைச்சராக இருக்கிற, போதிய நிதி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி பங்கு சரியான பங்கு அளவீட்டில் கொடுக்குறீங்களா? நாங்கள் அதிகப்படியான ஜிஎஸ்டியை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம். நீங்கள் அதில் எங்களுக்கு அதிகப்படியான நிதியை வந்து ஒதுக்கி தரணுமா இல்லையா? அதை நீங்கள் கொடுக்கலன்னும் போது உங்களை யார் விரும்புவாங்க?
தேர்தல் பயம்
அதாவது எப்படி சொல்கிறது, இங்கே நின்னா நம்மளுடைய என்ன சொல்கிறது, கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற மான மரியாதை போயிடுன்றது ஒரே பயம்தான்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க?
எலெக்ஷன் நின்று மக்களுடைய செல்வாக்கோட போனால் மத்திய மந்திரி சீட்டு கூட எம்பி ஆகலாம். எம்பி ஆகாத ஸ்ட்ரைட்டாக மந்திரி பதவி கொடுத்தாருனாரு. அதுபோல் எலெக்ஷன் நம்ம நிற்க பயப்படுறாங்க.
அதாவது யாரும் வந்து செலவு பண்ணு பண்ணாதால யாரும் சொல்ல போகிறது இல்லை. உள்ள உங்கள் தகுதி என்னவோ அதை வச்சுட்டு பண்ணிட்டு போங்க, அவ்வளோதான். நிற்க மாட்டேன்னு ஏன் சொல்கிறீங்க? நிற்கிறதுக்கு நான் கூட நிற்கலாம். ஏன் எவ்வளோ பேர் சுயேட்சையாக நிற்கலையா? நிற்கிறதுக்கும் செலவு பண்ணுறதுக்கும் என்ன இருக்குது? உன் தகுதி என்னவோ அதை பண்ணிட்டு போ. மக்கள் உன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தால் ஓட்டு போட போகிறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது?
அந்த அபிப்பிராயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை ஓ நம்ம வெளியாள் சொல்கிறோம், வீ உன் வீட்டு உள்ளே இருக்கிறவர் சொல்கிறாருல்ல, உங்கள் ஹஸ்பண்டே சொல்கிறாருல்ல, இவ்வளோ ஊழல் நடந்துருக்குது, நீ தானே நிதி அமைச்சர், நீ தானே எல்லாம் போடுற, ஆ உனக்கு தெரியாதா?
கன்ஃபார்மாக தேர்தல் பயம்தான். நூற்றுக்கு தொண்ணூற்றம்பது பர்சன்ட்டு தமிழ்நாட்டில் bjp வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா மாநில கவர்மெண்ட்டை விட்டுருங்க. மாநில கவர்மெண்ட்டை எல்லா கவர்மெண்ட்டும் வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறது வைக்கிறது தான். இவங்க வந்து மத்திய கவர்மெண்ட்டை வைக்கிறது, மத்திய கவர்மெண்ட் வந்து இவங்களை வைக்கிறது. ஆனால் இவங்க அதுக்கு நிரூபணம் பண்ணுற மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அதை இவங்க நிரூபித்தாதான் இவங்க ஜெயிக்க முடியும். நிரூபிக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைய வரை வந்த தேர்தல் பிரச்சாரம் எல்லாமே இருக்கட்டும், நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு மத்திய கவர்மெண்ட்லேருந்து இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் இதை பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. மாநில கவர்மெண்ட்டை தான் நீங்கள் இதை பண்ணீங்க. அது இந்த காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆனால் மாநில கவர்மெண்ட்டை தான் மத்திய கவர்மெண்ட்டை குறை சொல்கிறீங்களே தவிர நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அதை நிரூபித்தாதான் இவங்க தமிழ்நாட்டில் வர முடியும். இல்லைன்னா ஒரு ஒரு நாளும் முடியாது. வாக்களிக்கிறதுக்கு அவங்க வந்து பிஜேபினாலே தமிழ்நாட்டில் கொஞ்சம் ரொம்ப எதிர்ப்பு ஆகாத இது தான். அதனால் வந்துட்டு தமிழ்நாட்டு
எதனால அந்த எதிர்ப்பு?
அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கே எதுவுமே செய்யலைங்களே. நிவாரணம் இது அது இது எல்லாமே வந்து மாநில கவர்மெண்ட்டு வந்து குற்றச்சாட்டு தானே வைக்கிது. அதுக்கு நிரூபணம் பண்ணுற மாதிரி அவங்க எதுவும் செய்யலை மத்திய கவர்மெண்ட்டு. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொய் சொல்லுதோ உண்மையை சொல்லுதோ அது அடுத்த பிரச்சனை. அது வந்து உண்மை தான், நாங்கள் இதை செஞ்சோம் அது செஞ்சோங்கிற ஒரு கோரிக்கையை சொல்லி நிறைவேற்றுறதுக்கு அவங்களால ஒன்றும் முடியல. எந்த கோரிக்கை மத்திய கவர்மெண்ட் வந்து நமக்கு எந்த சலுகை செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள்? எல்லாம் மாநில கவர்மெண்ட்டு சலுகை தான் நமக்கு வருது. மத்திய கவர்மெண்ட் வந்து அறிக்கை தான் தெரியுதே தவிர எந்த ஒரு சலுகையும் நமக்கு தெரியலையே சாதாரண மக்களுக்கு.
உத்தரவால மட்டும்தான் அப்படி சொல்லிக்கிறாங்க. ஏங்க நீங்களே பேசிக்காக யோசிங்க, ஒரு finance minister வந்து சாதாரணமாக நான் எலெக்ஷனில் நிற்கல, என்கிட்ட காசு இல்லைன்னு யாரான்னு சொல்லுவாங்களா? பேசிக் நம்மளே இருந்தாலும் சொல்லுவோமா? சொல்ல முடியாது. அதனால் மேலிடத்துல சொல்லி இப்படியெல்லாம் இப்படி சொன்னால் மட்டும்தான் உன்னால் தப்பிக்க முடியும்னு ஒரு ஒரு பேச்சுவார்த்தைக்காக அப்படி சொல்லி தப்பிக்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
இந்த தேர்தல் பத்திரம் தான் வா வாங்குறீங்களே, உங்கள் கட்சி தானே வாங்கியிருக்குது.
அப்படின்ற மாதிரி அவங்க
அதிகப்படி ஆயிரத்தி முந்நூற்றி சில்லற கோடியா ஆறாயிரத்தி சில்லற கோடி வாங்கியிருக்கிறீங்கல்ல, இப்போ இதில் எடுத்து செலவு பண்ணுங்க.
ஆறாயிரத்தி.
நியாயமான கேள்வியா இல்லையா? சாதாரணமாக போகிற ரோட்டில் போகிறவனுக்கு கூட தெரியும் அந்த விஷயம். தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு சாதாரணமான ஆட்கள் கிடையாது. தெளிவான சிந்தனையோடு இருக்கிறவங்க. இங்கே யார் பண்ணுவாங்க, யார் வந்தால் இது வந்து நல்லா இருக்குன்றது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். மனசுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மிஷனில் நீ மிஷனில் திருட்டு தானே பண்ணாலொழிய உங்களால் இங்கே தமிழ்நாட்டில் மலர முடியவே முடியாது.
அதாவது nirmala sitharaman வந்துட்டு ஒரு finance minister. அவங்க வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, அவங்க சம்பாதிச்ச காசை செலவிடணும் அப்படின்னு வந்துட்டு பார்த்தா நாம் வந்துட்டு அரசியலே பண்ண முடியாது. அரசியலுங்கிறது சேவை ம மனத்தோடு பண்ணுற விஷயம். அதில் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, தான் தான் சம்பாதிச்ச காசை செலவு பண்ணணும் அப்படின்னா, எனக்கு கூட வந்துட்டு ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா நானும் வந்துட்டு ஏதாவது ஒரு எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிருவேன். இது வந்துட்டு என்னென்னா, மக்களுக்கு வந்து சேவை செஞ்சு அவங்களோட நன்மதிப்பை பெற்றால் மட்டும்தான் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா நாம் அரசியலுக்கு வரோம். அது மாதிரி சூழ்நிலை தமிழக அரசியலில் இல்லை. அவங்க சொன்னது கரெக்டு தான்.